ஆத்ம நமஸ்தே. ஆண்மை குறைவு பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்களா? இல்லை கல்வியில் சிறப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. உத்திரம். இந்த நட்சத்திரம் ஆகாயத்தில் ஒரு குச்சி போலவோ ஒரு கம்பு போலவோ காட்சி தரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சூரிய பகவான். பொதுவாக வீட்டுக்கு தேவையான கட்டில், மேஜை, நாற்காலி போன்ற சொகுசு பொருட்கள் வாங்குறதுக்கும், கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது போன்ற இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். ஆயுதம் பயில்றது, காது குத்துறது போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். உத்திரம் நட்சத்திரம் வர்ற நாட்கள்ல விரதம் இருந்து மாலை நேரத்துல சிவாலயங்களுக்கு சென்று தொடர்ந்து வழிபட்டு வரும்போது ஆண்மை குறைவு அப்படிங்கிற பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். ராசி சக்கரத்துல சூரியனோட வீடான சிம்மத்தையும் புதனுடைய வீடான கன்னியையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். சூரியனோட வீட்டிற்கும் புதனுடைய வீட்டிற்கும் ஒரு இணைப்பு பாலமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரம் வர்ற நாட்கள்ல சங்கரன் கோயில்ல போய் சங்கர நாராயணனை வழிபட்டும் போது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத ஆதித்ய யோகத்துக்கு உண்டான பலனை நம்மளால அடைய முடியும். சூரியனோட அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய சிவனும் புதனோட அதிதேவன்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவும் சிவனும் விஷ்ணுவும் இணைந்த ஒரு அம்சமா சங்கர நாராயணர் இருக்கிறதுனால கல்வி கையில சிறந்து விளங்க நினைப்பவங்க இந்த உத்திர நட்சத்திரம் வர்றனால சங்கரன் கோயிலுக்கு சென்று வரலாம். நன்றி. ஆத்ம நமஸ்தே.